அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்கா பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் இலங்கையில் பல்வேறுபட்ட மாறுதல்கள் தற்போது ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக அமைச்சர்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டிருக்கின்றது, இராயாங்க அமைச்சர்கள் இல்லாமல் செய்யப்பட்டிருக்கின்றது. இடைக்கால அமைச்சரவையில் பல அமைச்சுக்களை ஒரு அமைச்சர் பார்க்குமாறு நடைமுறைப்படுத்தப்பட்டிருப்பதால் அமைச்சுக்களுக்கான செலவுகள் மிகப்பெரிய அளவில் குறைக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பும் தற்போது வந்திருக்கின்றது. ஏனெனில் அமைச்சுக்களுக்கு ஒரே அமைச்சர், அதற்கு ஒரு இராயாங்க அமைச்சர், அதற்கு பல செயலாளர்கள் என பல அரசு நிதி இந்த அமைச்சுக்களின் உடைய செலவுக்கே வீணடிக்கப்பட்டதாக பல்வேறுபட்ட தரப்பினர் குற்றம் சுமத்திய நிலையில் அதிரடியாக இந்த நடைமுறையை அன்று நடைமுறைப்படுத்தியிருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் இலங்கையினுடைய நாடாளுமன்றம் இன்றிரவு கலைக்கப்படும் என்றும் டிசம்பரில் பொதுத் தேர்தல் நடத்தப்படும் என்ற தகவல் தற்போது வெளியாக இருக்கின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி கருணி அமரசூரிய அவர்தான் தற்போது பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ளார். பிரதமராக பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளதுடன் சிரேஷ்ட நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித கேரத் மற்றும் புதிதாக பதவி பிரமாணம் செய்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் நிபுண ஆராய்ச்சி ஆகியோர் அமைச்சர்களாக நியமிக்கப்பட உள்ளதான அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி அவர்களிடம் பாதுகாப்பு, நிதி, நீதி, சுற்றுலா, கைத்தொழில் மற்றும் முதலீட்டு ஊக்குவிப்பு இலாகாக்களை அவர் தொடர்ச்சியாக வைத்திருப்பார் எனவும், பிரதமர் வெளியுறவுத்துறை அமைச்சையும் கல்வி அமைச்சு மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சராக இருப்பார் என்று கூறப்படுகின்றது. 2 மாதங்களுக்கு பின்னர், அதாவது டிசம்பரில் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்படும் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. நாடாளுமன்றத்தை கலைத்த பின்பு எப்போது வேட்புமனுக்கள் கோரப்படும் என்ற தகவலை தேர்தல் ஆணையம் அறிவிக்கும் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே அனுரகுமார திசாநாயக்கா தன்னுடைய தேர்தல் பரப்புரையின் போது கூட தான் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் உடனடியாக நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு ஒரு தேர்தலுக்கு செல்ல வேண்டியிருக்கும் என்று தெரிவித்தார். இந்த நிலையில் அவ்வாறே இன்று இரவு நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என்ற அறிவிப்பும் தற்போது வெளியாக இருக்கின்றது. வேட்புமனுக்களை கோருவதற்கு நாடாளுமன்றம் கலைக்கப்பட்ட பின்னர் ஆணைக்குழு 10 முதல் 18 நாட்கள் கால அவகாசம் வழங்கும் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் இலங்கையில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்ட பின்னர் பல அதிரடி நடவடிக்கைகள் இலங்கை முழுவதும் நடைபெறலாம் என்ற ஒரு மிக முக்கியமான செய்தியும் வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் நாட்டில் அனுரகுமார திசாநாயக்கா பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் பல அமைச்சர்கள், அமைச்சர்களுடைய மனைவி, பிள்ளைகள் என கடந்த கால அரசுகளிலே அரசு பணத்தை மோசடி செய்தவர்கள், பல லஞ்ச ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்கள், லஞ்ச ஊழல் மோசடிகளில் ஈடுபட்ட போதும் நீதியான விசாரணைகள் செய்யப்படாமல் நீதியின் பிடியிலிருந்து தப்பித்தவர்கள் பலர் நாட்டை விட்டு வெளியேறக்கூடிய நடவடிக்கைகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவசர அவசரமாக தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கும் போதே பலர் இலங்கையை விட்டு வெளியேறி சென்றார்கள். இந்த நிலையில் அனுரகுமார திசாநாயக்கா ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். அதாவது நாட்டில் பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டவர்கள் யாரும் தப்பிச் செல்ல முடியாதவாறு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மிக தீவிரமான பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதுடன் அனுராவின் உத்தரவுக்கமைய 30 பேருடைய விவரங்கள் விமான நிலைய அதிகாரிகளிடம் உடனடியாக ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இவர்கள் லஞ்சம், ஊழல் போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டுவிட்டு நீதிமன்ற நடவடிக்கைகளில் இருந்து தப்பி செல்வதற்காக நாட்டை விட்டு வெளியேற முடியாத சூழ்நிலை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு ஒரு அவசரமான பெயர் பட்டியல், இவர்கள் நாட்டை விட்டு வெளியேற முடியாது. அப்படியானால் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திலே அவர்கள் விமான நிலையத்தை விட்டு வெளியேறும் போது அவர்கள் கைது செய்வதற்குரிய நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. எனவே இதற்கு முன் தப்பிச் செல்லவர்கள் தப்பித்து விட்டார்கள். ஆனால் பலர் தப்பிச் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அனுராவின் அதிரடி உத்தரவை அடுத்து பல லஞ்ச ஊழல் மற்றும் அரசு பணத்தை கையாடல் செய்த மோசடிக்காரர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சிக்கலான விடயமாக மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி கோத்தாபாய ராஜபக்ஷ நேற்றைய தினம் அவசர அவசரமாக நேபாளத்திற்கு தப்பிச் சென்றிருக்கின்றார் என்ற ஒரு அறிவிப்பும் வெளியாக இருக்கின்றது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் நேற்றைய தினம் நேபாளத்தின் காத்மண்டுவில் உள்ள திரிபுவன் சர்வதேச விமான நிலையத்தில் அவர் தரையிறங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கோத்தாபாய பல்வேறு பௌத்த தலங்களுக்கு செல்ல திட்டமிட்டுள்ளதாகவும் பரத்பூருக்கு செல்ல திட்டமிட்டதாகவும் தூதரக வட்டங்கள் தெரிவித்திருந்தாலும் கூட இது ஒரு கோதாபாயவின் தனிப்பட்ட பயணம் என கருதப்படுவதுடன் அவர் தன்னுடைய ஒரு விடுமுறையை கழிப்பதற்காக சென்றிருக்கின்றார் என தெரிவித்திருக்கின்றார்கள். கோதாபாய ராஜபக்ச என்ன வேலை செய்கின்றார், அவருக்கு எதற்காக விடுமுறை என்பது தெரியவில்லை. ஆனால் கோதாபாய ராஜபக்ச பௌத்த மத தலங்களை தரிசிப்பதற்காக சென்றிருக்கின்றார் என்று அவர்களுடைய சார்ந்தவர்கள் கூறுகின்றார்கள். இது உண்மையான விடயமா என்பதை நீங்களே அறிந்திருக்கின்றீர்கள். அனுரகுமார திசாநாயக்கா பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் அவசர அவசரமாக விமானத்தை பிடித்து நேபாளத்திற்கு சென்று பௌத்த தலங்களை கோத்தாபாய தரிசிக்கப் போகின்றார்களாம். இதெல்லாம் நம்பும்படியாக இருக்கின்றதா என்பதுதான் கேள்வி. இதற்கான கருத்தை உங்களுடைய கருத்து பகிர்வில் நிச்சயமாக பதிவிடுங்கள் என சொல்லிக்கொண்டு, இன்னும் பல முக்கியஸ்தர்கள் நாட்டை விட்டு தப்புவதற்கு நடவடிக்கை எடுத்தாலும் கூட இனி அங்கு பட்டியல் அறிவிக்கப்பட்டிருப்பதால் அவர்கள் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அடுத்து முன்னாள் ஜனாதிபதி, அவர் முன்னாளாகிவிட்டார் ரணில் விக்ரமசிங்கே, அனுரா நேற்று பொறுப்பேற்று விட்டார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிட மாட்டார் என ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேசிய பட்டியலின் ஊடாகவும் ரணில் விக்ரமசிங்கே மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு வரமாட்டார் என்ற செய்தியையும் அவர் எந்த ஒரு தேர்தலில், பொது தேர்தலிலோ வேறு எந்த தேர்தலிலோ போட்டியிட மாட்டார் எனவும், தேசிய பட்டியல் ஊடாக கூட நாடாளுமன்றத்தில் நுழைய மாட்டார் எனவும், ஆனால் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஆலோசகராக தொடர்ச்சியாக அவர் செயற்படுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் நிராகரிப்பதற்கு முன்பாகவே தானாகவே ரணில் விக்ரமசிங்கா விலகிவிட்டாரோ அல்லது தன்னுடைய இறுதி காலத்தை குடும்பத்தினருடன் செலவழிப்பதற்காக இந்த அரசியலில் இருந்து அவர் ஒதுங்கிக் கொண்டாரோ தெரியவில்லை. இந்த அதிரடி அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் அடுத்த பொதுத் தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் மிகப்பெரிய அளவிலான வியூகங்கள் வகுக்கப்படுவதாக ஐக்கிய தேசிய கட்சி இதற்கு முன்னர் தெரிவித்த சூழ்நிலையில் அவர் இனி நாடாளுமன்றத்திற்கு செல்லப்போவதில்லை என்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு நிச்சயமாக ஐக்கிய தேசிய கட்சியினருக்கு ஒரு ஏமாற்றத்தை அளித்திருக்கலாம் என்பதும் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து சர்வதேச நாணய நிதியம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திக்குறிப்பில் இலங்கையை பொருளாதார மீட்சிக்கான பாதையில் இட்டுச் செல்ல புதிய ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கவுடன் இணைந்து செயற்பட தாங்கள் தயாராக இருப்பதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. நாங்கள் ஏற்கனவே இதற்கு முன்னைய காணொலிகளிலும் குறிப்பிட்டுள்ளோம். யார் தற்போது இலங்கையின் ஆட்சியாளராக இருந்தாலும் அவர்களுடன் இணைந்து செயற்படுவதற்கு சர்வதேச நாணயம் தயாராக இருக்கும் என தெரிவித்திருந்தோம். ஆனால் ரணில் விக்ரமசிங்க பதவி விலகிய பின்னர் சர்வதேச நாணய நிதியத்துடன் இலங்கை இணைந்து செயற்படுவதில் சிக்கல்கள் இருக்கலாம் என பலர் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் ரணில் விக்ரமசிங்காவுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ளவில்லை, இலங்கை அரசுடன் தான் ஒப்பந்தம் செய்து கொண்டு இருந்தார்கள் என்பது இங்கே மிக முக்கியமான விடயமாக இருந்தது. இந்த நிலையில்தான் சர்வதேச நாணய நிதியம் தற்பொழுது இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அடுத்து பதவியேற்ற பின்னர் முக்கியமாக அனைத்து மத தலைவர்களையும் அனுர குமார திசாநாயக்கா நேற்றைய தினம் சந்தித்திருக்கின்றார். பௌத்த தேரர்களாக இருக்கலாம், இஸ்லாமிய மௌலவிகளாக இருக்கலாம், கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையாக இருக்கலாம், பலரை சந்தித்து அவர் முக்கியமாக ஆசிகளை பெற்றுக்கொண்டார் என்ற செய்திகளும் வெளியாக இருந்தன. அடுத்து நாடாளுமன்றம் கலைப்பை அடுத்து நாடு முழுவதும் பொது தேர்தல் தொடர்பான விடயங்கள் மிக முக்கியமாக இடம்பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, மாகாண சபை தேர்தலையும் நடத்துவது முக்கியம் என முன்னாள் தேர்தல் ஆணைக்குழுவினுடைய தலைவர் மகிந்த தேசப்பிரிய தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவது எவ்வளவு முக்கியமோ அதைவிட மாகாண சபை தேர்தலை நடத்தி மத்திய அரசாங்கத்தின் அதிகாரங்களை பகிர்ந்தளிப்பது மிக மிக முக்கியமான விடயம் என்ற ஒரு செய்தியை அவர் வெளியிட்டிருக்கின்றார். அதேபோல ஜனாதிபதி நாடாளுமன்றத்தை கலைத்ததன் பின்னர் 52 முதல் 66 நாட்களுக்குள் பொதுத் தேர்தல் நடத்தப்படும். நாடாளுமன்றத்தை கலைப்பதாக அறிவிக்கும் வர்த்தமானியில் வேட்புமனு தாக்கலுக்கான தினத்தையும் தேர்தலுக்கான தினத்தையும் குறிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை என குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இன்று இரவோ அல்லது இந்த வாரத்திலோ நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டால் டிசம்பர் முதல் வாரத்திற்குள் நிச்சயமாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும். தற்போதுள்ள நாடாளுமன்றத்திற்கு மக்கள் ஆணை கிடையாது என்பதால் பொது தேர்தல் மூலம் மக்கள் பிரதிநிதிகள் தேர்வு செய்யப்படுவது மிக முக்கியமான விடயம் என மகிந்த தேசப்பிரிய குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த ஆண்டு மிக விரைவாக அடுத்த தேர்தல் வரப்போகின்றது. இன்னும் 2 மாதங்களில் அடுத்த தேர்தலுக்கு அரசியல்வாதிகள் தயாராக வேண்டும், மக்களும் தயாராக வேண்டும். மீண்டும் வாக்களிப்பு தேர்தல் என்பது நடைபெற்ற பின்னர் அனுர குமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக இருந்தாலும் கூட நாடாளுமன்றத்திலும் அவர்கள் கணிசமான ஆசனங்களை பெற்று ஒரு பலமிக்க நாடாளுமன்றத்தை அமைத்தால் தான் சிக்கலின்றி இந்த 5 வருடங்களை ஆட்சி செய்ய முடியும். ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவதாக இருந்தாலும் சரி, ஒரு பெரும்பான்மை சட்டத்தை கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி, ஒரு முக்கியமான திட்டங்களை அமல்படுத்துவதற்கும் நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயங்களும் இங்கே நிச்சயமாக ஒரு உறுதியான நாடாளுமன்றம் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து அனுர குமார திசாநாயக்கா பல்வேறுபட்ட சீர்திருத்தங்களையும் புதிய சட்டங்களையும் அறிவித்திருக்கின்றார். அது தொடர்பான விடயங்களை நாங்கள் அடுத்து வரும் காணொளிகளில் முக்கியமாக பல விடயங்களை பார்க்க இருக்கின்றோம் என்ற செய்தியை கூறிக்கொண்டு, அடுத்து புதிய ஜனாதிபதியிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கையில் பல்வேறுபட்ட மத தலைவர்களும் இந்த நாட்டில் நடைபெற்ற லஞ்ச ஊழல் மோசடிகள் மற்றும் பேராயர் செய்திகளை விடும்போது கொழும்பு கருதினால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்தல் போன்ற விடயங்களில் நிச்சயமாக நீதியை தாம் எதிர்பார்ப்பதான செய்திகளையும் அவர்கள் அனுர குமார திசாநாயக்கிடம் கேட்டிருக்கின்றார்கள். அடுத்து அனுர குமார திசாநாயக்கா நிச்சயமாக மக்கள் எம் மீது வைத்த நம்பிக்கைக்கு அமைவாக எம்மால் இயன்றவரை மிக அதிக உச்சபட்ச சேவையை மக்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே மக்கள் இதற்கான ஒத்துழைப்பை அரசியல்வாதிகளும் மக்களும் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் விடுத்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இவைதான் இன்று வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. எனவே இன்று எதிர்கூறப்பட்டபடி இன்று இரவில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டால் 52 முதல் 66 நாட்களுக்குள் புதிய தேர்தல் சந்திக்க வேண்டியிருக்கும். இது மிகப்பெரிய மாற்றங்களை இலங்கையில் ஏற்படுத்தும் என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் அனுர குமார திசாநாயக்கா பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் என்ன மாற்றங்கள் எல்லாம் இலங்கையில் ஏற்பட போகின்றது, இலங்கையின் அரசியல் மாற்றங்கள் உலக அரசியலிலும் பிராந்திய அரசியலிலும் என்ன மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எனவே தொடர்ச்சியாக இலங்கையில் நடைபெறும் செய்திகளையும் நிகழ்வுகளையும் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.